The economic nest, பொருளாதார கூடு ஒன்றை ஸ்தாபிப்பது தொடர்பாக நான் நினைக்கின்றேன் நான்கு வருடங்களுக்கு முன்னர் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. அந்த கலந்துரையாடலில் நானும் வந்து பங்கேற்றிருந்தேன். நான் மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பினரையும் ஒருங்கிணைத்து வெளிநாடுகளில் வாழுகின்ற அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறைங்கிறது இங்கிருந்து நேரே போனவர்கள் அல்ல, அவர்களுடைய பிள்ளைகள். அவர்கள் இப்பொழுது படித்துக் கொண்டிருக்கிறார்கள், உத்தியோகம் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய உழைப்பினுடைய ஒரு பகுதியை இந்த மண்ணுக்கு, எங்களுடைய மக்களுக்கு செலவழிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தான் அவர்களாக இதனை ஆரம்பித்தார்கள். ஆரம்பத்தில் அதனை தமிழ் டயஸ்பரா அலையன்ஸ், தமிழ் புலம்பெயர் கூட்டமைப்பு, புலம்பெயர்ந்தோர் கூட்டமைப்பு என்கின்ற பெயருடன் அவர்கள் இதற்கான உரை உரையாடல்களை நிகழ்த்திய பொழுது பலரும் ஒரு நம்பிக்கையின்மையை தெரிவித்தார்கள் என்று சொன்னால், ஏற்கனவே சமுர்த்தி பல்வேறு வகையான உதவி குழுக்கள் எல்லாம் அங்கே இருக்கின்ற நிலையில் இது எவ்வாறு சாத்தியமாகும் என்று சொல்லி வந்து சந்தேகங்கள் எழுப்பப்பட்டன. ஆனால் அந்த இளைஞர் குழுக்களுடைய, இளைஞர் என்கின்றது ஆண்கள் பெண்களும் அடங்கிய வயது குறைந்த மிக இளமையானவர்கள், அவர்கள் மிகுந்த நம்பிக்கையோடு இருந்தார்கள். இல்லை, எங்களினால் இதனை வெற்றிகரமாக செய்ய முடியும் என்று சொல்லி அதனை இன்றைக்கு நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார்கள்.
நிமிர்ந்து நில், துணிந்து செல், தொடங்குது உன் யுகம். நினைத்ததை நடத்திடு, நினைப்புதான் உன் பலம். தடைகளை உடைத்திடு, தாமதம் அதை விடு. கடமைகள் புதியது, கரங்களை இணைத்தது. போன வழி மாறி போனாலே வாராது, போகுந்த புது பாதை போராடிடு. காலம் ஒரு நாளும் உனக்காக மாறாது, காலத்தை நீ மாற்று, கரையேறி முன்னேறு. நிமிர்ந்து நில், துணிந்து செல், தொடங்குது உன் யுகம். நினைத்ததை நடத்திடு, நினைப்புதான் உன் பலம். தடைகளை உடைத்திடு, தாமதம் அதை விடு. கடமைகள் புதியது, கரங்களை இணைத்திடு.